அதே எம்ஆர்என் வீடியோவை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு விலை கழிவோடு தரலாம்.
வீடியோ பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமா இந்த வீடியோ வந்து கணவன்மார் பாருங்க. உங்களுடைய மனைவியை திருப்திப்படுத்த, சந்தோஷப்படுத்த உடனடியா இந்த இப்படியான உடுப்பு வகையில வாங்கி உங்களோட மனைவி கொடுங்க, மிகவும் சந்தோஷப்படுவாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயு. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது எங்கே என்று சொல்லி பார்த்தா ஈஸ்வரி ஆடையத்துக்கு வந்திருக்கிறோம். என்னடா டெய்லி வந்து ஈஸ்வரி ஆடையம்னு சொல்கிறோம்னு யோசிக்காதீங்க. இன்றைக்கு வந்து நிறைய புது வகையான உடுப்புகள் வந்து வந்திருக்குது. அதுல வந்து சில வகையான உடுப்புகளை உங்களுக்கு வந்து வீடியோவா ஒரு பதிவு ஒன்று தாரக்காக தான் நீங்க வந்திருக்கிறோம். முக்கியமா பார்க்க போனோம்னு சொன்னா இன்றைக்கு ஆரி ஒர்க் வந்திருக்குது. முதலில் நாங்கள் ஆரி ஒர்க் சம்பந்தமா தந்த நாங்கள் இது வந்து அதை விட விலை குறைஞ்ச வ விலையில புது மாடல்ல வந்திருக்கு. வந்து இது சம்பந்தமான விலையல் சம்பந்தமா கடை ஓனர்கிட்டயே கேட்டுக்கொள்வோம். பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் முதலும் இந்த வீடியோ போட்டு நாங்கள் உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் போட்டுறாங்க. இருபத்தெட்டு முப்பது யூரோவுக்கு போட்டுனாங்க. இப்போ நாங்கள் மலிவாக கொஞ்சம் விலை குறைஞ்ச துணியில் எடுத்துருக்கிறோம். உங்களுக்கு பதினஞ்சு யூரோவுக்கு தரக்கூடிய மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ்கள் இருக்குது. நீங்கள் வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ரெண்டு மூன்று பட்டு து துணிகள் ரெண்டு மூன்று வித்தியாசமான கலரில் எடுக்கும் பொழுது நாங்கள் உங்களுக்கு விலையை குறைச்சி தர முடியும். அதே எம்ஆர்என் வீடியோவை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு விலை கழிவோடு தரலாம். ஏண்டாவே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறபடியாக நாங்கள் உங்களுக்கு அந்த சப்போர்ட்டை உங்களுக்கும் தரலாம். ஆன முறையில் உங்களுக்கு அது உங்களுக்கு வேணுமெண்டா அந்த ஒரு மாடலையும் காட்டுறேன், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஏண்டா அந்த விலைக்குரிய பெறுமதியோட அந்த பொருள் இருக்குது. ஏண்டா இவ்வளோ ஒர்க் செய்கிறேன்டா உங்களுக்கு குறைஞ்சது ஐம்பது ரூபாவது வேணும் உங்களுக்கு. இந்த இப்படி இருக்குது உங்களுக்கு வெறும் முன்னுக்கு ரெண்டு கையுக்கும் வரும். இது இது திருப்பினா உங்களுக்கு பின்பக்கம் கழுத்துக்கு வரும். நார்மல் ஒர்க் தான், ஆனால் நல்ல ஒர்க்கு. இது கலராது, எல்லாம் தையல் போட்டிருக்கிறாங்க. இதில் ஒட்டு ஒர்க் ஒன்றுமே இல்லை. ஆன முறையில் உங்களுக்கு பதினஞ்சு ரூபாவுக்கு மலிவாக தான் இருக்கும். நீங்கள் ரெண்டு மூணு ரெண்டு எடுக்க நாங்கள் அப்புறம் அதுக்கு ஒரு கழிவை போட்டு உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல வகையான கலர்ல வந்து இருக்குது ஆரி ஒர்க் வந்து. இதுல வந்து நீங்க விலை குறைவுன்னு யோசிக்காதீங்க. இது வந்து தரமான பொருளா தண்டுக்கு வந்து துணி வந்து நல்ல தரமானதா இருக்கு வந்து. அதோட ஆரி ஒர்க் வந்து தையல்ல இருக்கிறபடியா கலர் ஆமலுக்கு நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இந்த விலையில நீங்க வெளியில எடுக்கிறன்றது சரியான சாத்தியம் இல்லாத ஒரு விடயம். அதாலதான் நாங்கள் இந்த பதிவை தாரோம். நீங்க இந்த இடத்துக்கு வாங்க. நாங்க வழமை போல அட்ரஸை வந்து வீடியோ கடைசியில சேர்த்து கொள்றோம். வரக்கு முன்ன மறந்துடாம அவர்கிட்ட ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணிட்டு அவர் நிக்கிறதை உறுதிப்படுத்திட்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி விரும்பின கலர்ல நீங்க விருப்பத்தோட வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இன்னும் நிறைய உடுப்பு வகைகள் இருக்குது வந்து நாங்க அடுத்தடுத்த தொடர்ந்து பார்ப்போம். அதோட இங்க அடுத்த வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து சாரி வந்திருக்கு வந்து. இது வந்து பல்லாக்கு மாடல், மயில் மாடல், அதோட பூ மாடல்ல வந்து மூன்று வகையான மாடல்ல வந்து சாரி இருக்கு வந்து. இதுல நிறைய வகையான கலர்கள் இருக்கு வந்து. இந்த சாரி எடுக்கிற ஆட்களுக்கு விசேடமான ஒரு ஆஃபர் உண்டு கடைக்காரருங்கிட்ட சொல்லி இருக்கிறார். அது சம்பந்தமா அவர்கிட்டயே கேட்டுக்கொள்வோம் என்னமா என்று சொல்லி, விலைய கழிவுகள் என்னமா என்று சொல்லி அவர்கிட்டயே கேட்டுக்கொள்வோம்.
ஓ வணக்கம். என்னென்னா இதில் நாங்கள் மீண்டும் சாரியை காட்டுறோம் உங்களுக்கு. இது பல்லாக்கு மாடலில் வந்திருக்குது. மற்றது மயில் மயில் டிசைனில் இருக்குது. மற்றது பூ பூ படங்கள் போட்டிருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றும் எடுக்கலாம். இந்த இப்படி பூ படங்கள் போட்ட வழி இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் ரெண்டு மூணு சாரி ஒரே மாதிரி வேணுமென்றாலும் வேண்டிக் கொள்ளலாம், நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு சாரி இருபத்தஞ்சி யூரோ, நீங்கள் ரெண்டு மூணு சாரி எடுக்கும் வெறும் பட்சத்தில் நாங்கள் குறைச்சி தரலாம். அதோட ஒரு ஒரு மீட்டர் லைன் உங்களுக்கு லைனிங் துணி தேவைப்பட்டாலும் அது இலவசமாக உங்களுக்கு இதோடு சேர்த்து தரலாம். நீங்கள் வேணுமெண்டா ஒரு சாரியை பாருங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு சாரி வடிவாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கோ. பிடிச்சா வாங்கோ. ஆனால் நல்ல வடிவாக இருக்கும், விலைக்கும் உங்களுக்கு ஓகே. என்றால் இந்த மாடல் சாரி இப்போ வந்தது பாருங்கள். இந்த இருக்குது உங்களுக்கு தாவணி இந்த கலரில் வரும், ப்ளவுஸு இதே மாதிரி வரும். ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த கலரில் வரும் ப்ளவுஸு. இது தாவணிக்கு வரும். சாரி ஃபுல்லாக இந்த டிசைனில் வரும். இப்படி பூ டிசைனில் வேறு மாடலும் இருக்குது, இடைக்கிட பூ வார மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு சாரி இருபத்தஞ்சி யூரோண்டாலும் நீங்கள் ரெண்டு மூணு சாரி எடுக்கும் பட்சத்தில் நாங்கள் குறைச்சி தருவோம். உங்களுக்கு அதோடு சேர்த்து ஒரு லைனிங் துணியும் தரலாம் உங்களுக்கு. வாருங்கள், வந்து குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரி வந்து இருபத்தஞ்சு யூரோக்கு வாங்கக்கூடிய மாதிரி மிக தரமான சாரி. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வகையா ஒரே கலரில் ரெண்டு மூணு சாரியல் வந்துருக்குது. நீங்கள் வைபவங்களுக்கு குரூப்பாக உடுக்குறேன்டா இப்படியான சாரியலை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வந்து எல்லாரும் ஒரே மாதிரி உடுக்க விரும்புகிறார்கள், அப்படி எடுத்துக்கொள்ளலாம். வந்து அதை விட வேற பல்வேறு வகையான கலர்கள்ல இருக்கு. வந்து நீங்க சாரி எடுக்கிற பட்சத்துல உங்களுக்கு லைனிங் துணி வந்து இலவசமா தரப்படும். அதை விட நீங்க மூன்று நாலு சாரின்னு சொல்லி செட்டு அடுக்க அதுக்கும் இன்னொரு விலக்கழிவு வரும். அதோட மறக்காம நீங்க எம்ஆர்ன்ற பேரை சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு விசேட விலக்கழிவு கிடைக்கும். ஆகவே நீங்க மறந்துடாதீங்க, இந்த வீடியோ பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமா இந்த வீடியோ வந்து கணவன்மார் பாருங்க, உங்களுடைய மனைவியை திருப்திப்படுத்த சந்தோஷப்படுத்த உடனடியா இந்த இப்படியான உடுப்பு வகையில வாங்கி உங்களோட மனைவி கொடுங்க, மிகவும் சந்தோஷப்படுவாங்க. சரி வாங்க, அடுத்த என்ன ஆஃபர் இருக்குன்றதை பற்றி பார்ப்போம் நாங்க. இப்ப அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க காட்டின சாரிக்கு வந்து மச்சாகக்கூடிய அதே கலர்ல வந்து காப்பு ஐட்டங்கள் நிறைய வந்திருக்கு, பல வகையான கலர்ல வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து இந்த காப்பு செட் வந்து ஆறு யூரோக்கு கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறார். இது வந்து உங்களுக்கு மில விலை குறைவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேலதிக விவரங்களை நாங்க அவர்கிட்டயே தெரிஞ்சு கொள்வோம் வாங்க.
ஓ என்னண்டா இந்த காப்பு உங்களுக்கு உடையாது. இது பிளாஸ்டிக் அல்ல. இப்போ வர கண்ணாடி காப்பு தான் வருது. இது பிளாஸ்டிக்கில் மெத்தல் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த காப்பு. நீங்கள் உடையாமலே போட்டுக்கொள்ளலாம். ஏன்டா முந்தி நாங்கள் கண்ணாடி காப்புலாம் கூட இப்போ வந்து கொண்டு இருக்குது. ஆனால் இந்த காப்பு உடையாத பட்ச உடையாத காப்பாக வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் சாரி எடுத்தாலும் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இருபத்தி ஆறு கலரில் இந்த காப்பு இருக்குது. உங்களுக்கு இருபத்தாறு கலரில் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் என்ன கலர் கலர் வேணுமென்றாலும் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு விரும்பின கலரில் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு காப்பு ஆறு ரூபா படி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இப்ப இங்க வந்து இந்த காப்பு மட்டுமல்ல, நீங்க எடுக்கிற சட்டைக்கு அல்ல சாரிக்கு உடுப்பு வாய்க்கு ஏற்ற மாதிரி தோடு ஆபரண செட்டுகள் வந்து அதே கலர்ல மெச்சுவேட்டா எடுக்கக்கூடிய மாதிரி எல்லா வசதியும் எல்லா பொருட்களும் வந்து இங்க இருக்கு வந்து. ஆகவே நீங்க இந்த இடத்துக்கு வாங்க, மறந்துடாம வந்து இந்த இந்த பொருள்களை வந்து நீங்க வாங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப பிரியோசனமானதா இருக்கும் வந்து. அதோட நாங்க வந்து அடுத்த வீடியோவில வந்து அடுத்த கிழமை அளவில வந்து இப்ப பிரான்ஸ்ல வந்து வெயில் காலம் மண்டபடியா இப்பத்திய கிளைமேட்டுக்கு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து சட்டை வந்து இங்க ஆஃபர் போடுறதா தீர்மானிச்சிருக்கிறார். அது சம்பந்தமான வீடியோல நாங்கள் அடுத்த வீடியோ பதிவுல பதிவிடுறோம். ஆகவே இந்த இடத்துக்கு வாங்க, மறந்துடாதீங்க. எம்ஆர்ன்ற பேரை சொல்லுங்க. மிக குறைஞ்ச விலையில உங்களுக்கு திருப்தியான உடுப்பை வாங்கி கொண்டு போங்கன்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது எம்ஆர் மயோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றோம். Bye bye.